சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலையை அதிமுக அரசு மறைக்க பார்த்தது என்றும், எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து போராடியதால் தான் அதிமுக அந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்தது என்றும் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், திருபுவனத்தில் நடந்த லாக்அப் மரண வழக்கை முதலமைச்சர் சிபிஐயிடம் ஒப்படைத்துள்ளார் என்றும், எந்தவொரு குற்றம் நடந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடியதுதான் முதலமைச்சரின் செயல் என்றும் தெரிவித்தார்.
இன்னைக்கு என்ன சொல்றாங்க எல்லாரும், அந்த சாத்தான்குளத்துல அன்னைக்கு ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு எல்லாரும் பேசுறீங்களேன்றாங்க. ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு அதை வந்து அன்னைக்கு இவங்க அதை மறைக்க பார்த்தாங்க. நீங்க முன் வரல, ஒரு குற்றப்பத்திரிகை போட முன் வரல, எதுவும் நடக்காதபடி ஒரு நிலையை அன்னைக்கு எடப்பாடி எடுத்ததுனால இருபத்தி ரெண்டாம் தேதி ஜெயராஜ் இறக்குறாரு, இருபத்தி மூணாம் தேதி அந்த தம்பி பெனிக்ஸ் இறக்குறாரு. ஆனா நீங்க ஒன்னு ஏழுல ஜூலைல கைது பண்றாங்க, ஏழு ஏழுல தான் சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படுகிறது. அது யாரால? நாம் எல்லாரும் எதிர்க்கட்சி அத்தனை பேரும் போராட்டம் நடத்தி, பெரிய போராட்டம் நடத்தி தான் பின்பு எடப்பாடி சிபிஐ வசம் ஒப்படைச்சார். ஆனா இன்னைக்கு நமக்கு வந்து அந்த சிவகங்கையில நடந்திருக்கல, திருப்புவனத்துல நடந்த அந்த நிகழ்வுக்கு இருபத்தி எட்டாம் தேதி அந்த தம்பி இறந்துக்கிறாரு. நம்ம யாரும் அதை நியாயப்படுத்தல, மிக பெரிய தவறு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. உடனே இன்னைக்கு அந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைச்சிருக்காரு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவங்க உடனடியாக நம்ம இருபத்தி எட்டாம் தேதி ஒன்னாம் தேதி நமக்கு இன்னைக்கு சிபிஐ வசம் ஒப்படைச்சாச்சு. நேத்தே அந்த காவலர்கள்லாம் கைது பண்ணியாச்சு, உயரதிகாரி மேல் நடவடிக்கை எடுத்திருக்கு. அவங்க உடனடியாக எந்த ஒரு செயல் குற்ற நிகழ்வு நடந்த உடனே நடவடிக்கை எடுக்கக்கூடியவராக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை நாம் நெஞ்சை நிமித்து கூறிட முடியும். ஆனால் கடந்த ஆட்சியாளர்கள், அது நம்முடைய தூத்துக்குடி துப்பாக்கி சூடா இருந்தாலும் சரி, இல்ல சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் அந்த அவருடைய மரமா மரணமா இருந்தாலும் சரி, இது உதாரணம் தான். எல்லாமே அதை மறைக்கக்கூடியவர்களாக, அவர்கள் தங்களுக்கு தெரியாது என்று கூறக்கூடியவர்களாக ஒரு ஆட்சி, ஒரு ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வந்தது. ஆனால் நம்முடைய தலைவர் அப்படி அல்ல. அவர் தவறு நடந்துவிட்டது என்பதை அவரை ஒத்துக்கொள்கிறார், தவறு நடந்துவிட்டதே என்று தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறார், உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறார்.